காதலா காதலா காதலின் சாரலா காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
அப்படி என்னத்தை பார்த்துட்ருக்க? என்னத்தங்க பார்த்துட்ருக்க? ம், என்னாச்சு? முண்டகண்ணை விட்டுதாலா என்ன கோத்தில் இருக்குன்னு தெரியலையா? என்னாச்சுடி? பதில் சொல்லிட்டி. ஆ, கரெக்டாக இருந்தேன்னு கோமா வேறு உடனே போல பைத்தியம் பேசிட்டு இருந்த குமார்ட்ட. அதான் டைம் பார்க்கல. நீ கால் பண்ணியிருக்கலாம்ல. பதில் சொல்லு. ஏன் மூஞ்சி இப்படி வச்சுருக்கேன்? ம், சாரி. ரியலாங்க. சரி, நான் ரியலை தூக்கிட்டா. ம், பதில் சொல்லணும்னா கேட்க பதில் சொல்ல முடிக்கேன்னு. ரியலை எங்கே?
பிரியாட்ட இருக்கா?
சரி, ஏன் இப்படி மூஞ்சி வச்சிட்ருக்க? என்னாச்சு சொல்லு. எது வரனாலும் என்னாச்சு? வீட்டில் அக்கா எது சொன்னாரா? இல்லை அம்மா என்ன சொன்னாங்களா? சொல்லு, ஏன் இப்படி இருக்க? ஏதாச்சும் சொன்னால் தானே நான் அது என்னன்னு பார்க்க முடியும்.
வீட்டில் என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும்ல, வேற என்ன?
சரி, அப்புறம் வேறு என்னாச்சு? உனக்கு இது உடம்பு முடியலையா? ம், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுமா? இல்லை வெளியே எங்கே போகணுமா? சொல்லு. இல்லை உனக்கு எதுவும் வேணுமா? சொல்லு, வாங்கிட்டு வரேன். நீ அப்போ தான் கால் பண்ணி சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்திருப்போம்ல. என்ன செய்யுதுமா சொல்லு. போம்மா, ஹாஸ்பிட்டல் போமா வா. நீ எதுவாக இருந்தாலும் கால் பண்ணிட வேண்டியதானே? கால் பண்ணி சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன்ல. என்னாச்சு? நானும் எவ்வளோ கேட்டாச்சு, இப்படியே முகத்தை வச்சுருந்தா என்ன அர்த்தம்? எது வந்தாலும் சொல்ல வேண்டியதானே. என்னாச்சு? தலை குளிச்சிட்டியா? வயிறு வலிக்கா? வாங்கிட்டு வரவா?
இந்த அக்கறைக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் கிடையாது.
சரி, அப்போ வேறு என்ன குறைச்சல் வச்சுருக்கேன்னு சொல்லு, நிறைவேற்றுவோம். உனக்கே தெரியும்ல, நீ என்ன கேட்டால் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு. அப்புறம் என்ன கேட்க வேண்டியதானே? அதை ஏன் குறைய வச்சுட்ருக்க?
குறை எனக்கு இல்லை, எனக்கு தேவையும் கிடையாது எதுவும். குறை உங்கள்கிட்ட தான் இருக்குது இப்போ.
என்கிட்டயா? என்கிட்ட என்ன குறை? அட்ட பைத்தியம். அப்போ உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கலையா?
தேவையெல்லாம் பேசாதீங்க, நான் அதெல்லாம் பேசலை.
வேற அப்போ என்ன சொல்ல வர? என்கிட்ட உனக்கு தேவையானது வேறு என்ன குறை வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியலையா? சொல்ல சொல்லு பைத்தியம். நான் சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டேனா? ம்,
நான் அதெல்லாம் எதையுமே சொல்லலை. என் விஷயத்தில் நீங்கள் எனக்கு எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, எந்த குறையும் எனக்கு கிடையாது. உங்களையும் சரி, எனக்கு தேவையான எல்லா பொருட்களும் சரி, அதெல்லாம் எனக்கு எந்த குறையுமே கிடையாது.
அப்போ என்ன குறைன்னு டேரெக்டாக சொல்ல வேண்டியதானே? ஏன் இப்படி சுற்றி வளைச்சிட்டு இருக்க? சொல்லு டேரெக்டாக.
என்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிட்டிங்களா?
நான் என்னடி மறைச்சேன்? என்ன?
சரி சொல்லணும்னா விடுங்க, அது எனக்கு தேவையானதாக இருந்தால் சொல்லுவீங்க, தேவையில்லைன்னா நீங்களே வச்சுக்குவீங்க, அது இருக்கட்டும். நீங்கள் அப்பாவை அடிச்சிங்களா?
எப்போ கேட்க?
அப்போ எத்தனை தடவை அடிச்சிருக்கீங்க?
இல்லை, நேற்று கோயிலில் பிரச்சனை பண்ணும்போது நீ இருந்தல்ல, அப்போ நான் அடிக்கலையே, அதான் கேட்டேன்.
நேற்று அடிக்கலை, அப்போ இதுக்கு மட்டும் அடிச்சிருக்கீங்களா?
நந்தினி, அது யார் ஒன்று சொன்னா?
இன்றைக்கி நான் கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட எப்படி நிற்க விட்டு கேள்வி கேட்கணும்னு எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது.
ஆனால் நான் கேட்க வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுட்டீங்க நீங்கள். அடிச்சிங்களா இல்லையா? Say only yes or no.
சரி, நான் ஃபர்ஸ்ட்ல வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ கோவப்படு.
எனக்கு தேவை ஆன்சர் எஸ் ஆர் நோ.
ம்.
ம்னா
நந்தினி.
அடிச்சிங்க தானே?
ம்.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
புரியல, என்ன கேட்க வர?
அவங்க யார் உங்களுக்கு?
எங்கள் அம்மாவுக்கு அண்ணன்.
அதுக்கப்புறம் என்ன வச்சு?
எங்கள் அப்பா, என் பொண்டாட்டிக்கு அப்பா.
நான் யார் உங்களுக்கு?
இது என்ன கேள்வி? இப்போ தானே சொன்னேன், நீ என் பொண்டாட்டி இல்லை.
நான் இப்போ உங்கள்கிட்ட சண்டை போடுறேன். நீங்கள் தானே சொன்னீங்க கோவம் இருந்தாலும் சந்தோஷமாக தான் டேரெக்டாக என்கிட்ட காட்டுன்னு. அதனால தானே உங்கள்கிட்ட பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் மரியாதை குறைவா என்னை கேட்டு நடத்திருக்கேன்னா? நான் எதுக்காக உங்கள்கிட்ட அந்தளவுக்கு மரியாதை நடந்துக்கிறேன்? ம், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட மரியாதை நடந்துக்கிறேனா என் ஹஸ்பண்டுன்னு?
இல்லை, நீ எப்போ வச்சு நான் மரியாதை கொடுத்தேனே, எந்த அளவுக்கு வசதி வச்சுருக்க?
எதுக்காக அப்படி நடந்துக்கிட்டேன் கல்யாணத்துக்கு முன்னாடியே? ம், உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நான் ஏதாச்சும் பண்ணியிருக்கேனா சொல்லுங்கள்.
உனக்கு நான் தாண்டி இல்லாமே. ம், இப்போ ஏன்ட்ட கேட்காம ஏன் விருப்பம் இல்லாமல் எதை பண்ணுவேன்?
அப்போ என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் வயசுக்கும் மரியாதை கொடுக்காம ஏன் அப்படி பண்ணீங்க? எனக்காட்டி யோசிக்காட்டும் பரவாயில்ல, சரி உங்கள் அம்மாக்காகவும் யோசிக்காம அட்லீஸ்ட் வயசுக்காக மரியாதை கொடுத்துருக்கலாமா இல்லையா?
சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்குது, அப்புறம் கையை வாங்குது அடிக்க.
நான் அத்தாட்டையும் அக்காட்டையும் என்ன சொல்லிவிட்டேன்? அக்கா வந்து சொன்னாலும் சொல்லையா?
சொன்னா நீ கூப்பிட்டேன்னு.
நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா? அன்றைக்கி ஏன் செய்யலை? எவ்வளோ கோவம் இருந்தாலும் என்கிட்ட வருவீங்களா? நான் அன்றைக்கி கூப்பிட்டு விட்ருக்கேன், நீங்கள் வரல. ம், உங்கள் சத்தம் கேட்டு தானே நான் அனுப்பிவிட்டேன். மாமா இங்கே வர சொல்லு கோவப்படும் நல்லா தெரிஞ்சு தானே நான் கூப்பிட்டு விட்டேன். நான் உங்களுக்காக தானே சொன்னேன். அப்பா அம்மா வந்தாலும் பேச மாட்டேன் பார்க்க வேணாம்னு சொல்லி தானே விட்டுருந்த மாட்டேன். என் மாமா எனக்காக வளர்க்கா போய் கூப்பிடுதுன்னு சொல்லிச்சு. என் மாமா மரியாதைக்காக தானே நான் போய் சொன்னேன். ஆனால் அவங்க என் மேலே பாசமே இல்லாத மாதிரி உங்கள் மேலே உள்ள கோவத்தில் என்னை பார்க்க வராமல் இருந்துட்டாங்கல்ல. ம், அப்போ என் மாமா மரியாதையை நான் காப்பாற்றணுன்னு தானே நான் பேசாமல் இருந்தேன். என்கிட்ட வந்து நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணுமா சொல்லண்டாமா? ம், நீங்கள் உள்ளே வந்து சொல்லியிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன்ல, வர சொல்லி என்னை பார்க்காதீங்க பேசாதீங்கன்னு. நானும் பார்த்துருக்க மாட்டேன், பாப்பாவும் பார்க்க விடாமல் நான் என்ன பேசணுமோ அதை பேசியிருப்பேன்ல. ம், என் மாமா மரியாதையை நான் காப்பாற்றிருப்பேனா இல்லையா? எனக்காக நீங்கள் யோசிக்கவே இல்லைல்ல ஒரு நிமிஷம் கூட. ம், எல்லோரும் என்னை என்ன சொல்லுவாங்க? என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே சண்டை அடிச்சிட்டிங்கன்னா அது வேறு மாதிரியா இருக்கும். நான் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை பார்க்க மாட்டேன்னு சொன்னாலும் அர்த்தமே இல்லாமல் போச்சு தெரியுமா? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? நான் தான் உங்களை அடிக்க விட்டு எங்கள் அப்பாவை அடி வாங்க விட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா முதல்ல நான் எப்படி போய் முழிப்பேன் சொல்லுங்கள் நீங்கள்? எங்கள் அப்பாவுக்கு என்னை எவ்வளோ பிடிக்கணும் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. எனக்கு எங்கள் அப்பாவை எவ்வளோ பிடிக்கணும் உங்களுக்கு தெரியும்ல. எங்கள் அப்பாவே அடிச்சிட்டிங்களா நீங்கள்? என்னையே அடிச்சிருக்கலாம்ல.
அது நான் சொல்லிட்டே இருந்தேன், நீ வேற பார்க்க மாட்டேதானே சொன்னவங்க என்கிட்ட. சொல்ல சொல்ல கேட்க மாட்டேக்காங்க, அதான்.
அடிக்க வேற வந்துட்டாரு, அதான் திருப்பி அடிச்சிட்ட கோவத்தில்.
அடிக்க தானே வந்துச்சு. உங்களோட வயசுக்கு மூத்தவங்க தானே. ஒரு அடி வாங்கியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், எனக்காக என் மாமா அடி வாங்கியிருக்குன்னு. அதான் அடுத்த ஆள்னா பரவாயில்ல, எங்கள் அப்பா தானே, உங்கள் தாய் மாமா தானே. அப்படியே நீங்கள் அடி வாங்கியிருந்தா கூட நான் எங்கள் அப்பாட்ட போய் சண்டை போட்டிருப்பேன், என் மாமா நீங்கள் எப்படி அடிக்கலான்ட்டு. ஆனால் என்னை எல்லோரும் குறை சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்கல்ல. இதில் இத்தனை நாளாக என்கிட்ட மறைச்சிட்டு வேறு இருந்திருக்கீங்க என்ன? தேவையில்லாதது என்கிட்ட சொல்லாண்டாம் சரி, ஆனால் மற்றதெல்லாம் என்கிட்ட உண்மையாக தானே இருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மறைச்சிட்டிங்கல்ல. நான் ஹாஸ்பிட்டலில் உள்ளே வந்தோடனே என்ன மாமா நடந்துச்சுன்னு கேட்டேன்ல, நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் வீட்டு போய் சொல்கிறேமான்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா? நானும் கேட்டேன். நீங்கள் அதை பற்றி டென்ஷன் எடுக்காதம்மா, உடம்பு பார்த்துக்கன்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணலையா? என்னால் எங்கள் அப்பா அடி வாங்குற சுச்சுவேஷனில் கொண்டு விட்டுட்டீங்களா? இத்தனை நாள் நான் உங்களை நம்பிட்டு உங்கள் கூட இருந்திருக்கேன் பாருங்கள்.
நந்தினி ஏன் இப்படி பேசுத நீ?
உங்கள் மேலே நான் வச்சிருந்த மரியாதைக்கு ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க.
நந்தினி அது கோவத்தில் தான், வீடு பார்த்துக்கலாம்.
என்னத்தை பார்த்துக்குவீங்க? ஆ, எங்கள் அப்பா அடி வாங்கினது தானே. எல்லோரும் முன்னாடி எப்படி போய் பேசுவோம்? ஒரு வயசு கூட மரியாதை கொடுக்காம அடிச்சிருக்கீங்க. நீங்கள் அடி வாங்கியிருந்தா கூட யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கோவத்தில் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா கூட பரவாயில்ல, கை நீட்டி அடித்து எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துறீங்களா இவ்வளோக்குள்ள? நேற்று கூட எங்கள் அப்பா கூப்பிட்டுட்டு தானே இருந்துச்சு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு. நான் ஒரு வார்த்தை எங்கள் அப்பாவை திரும்பி பார்த்து பேசினேன்னா உங்ககிட்ட தானே வந்து நின்னேன், உங்களை தானே சமாதானப்படுத்தினேன். அப்படி இருந்து உங்களுக்கு கோவம் இல்லை, என்னை வீட்டை கொண்டு வந்து கூட விட மாட்டேன்ட்டீங்க. நான் இன்றைக்கி மத்தியானம் என்ன சொன்ன உங்கள்கிட்ட? உங்களுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனைனா நீங்கள் அவங்கக்கிட்டே பேசிக்கிட வேண்டியதானே. உங்ககிட்ட கோவப்பட்டாலும் ஏன் என்கிட்ட கோவப்படுத்தீங்கன்னு நான் கேட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் என்கிட்ட சொல்லணும் கூட உங்களுக்கு தோணலை பாருங்கள். நான் உங்கள் அம்மாவை அடிக்கட்டா?
எங்கள் அம்மா அடிப்பியா? என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு கேக்கு?
சொல்லுங்கள், நான் போய் உங்கள் அம்மாவை அடிக்கேன்.
எங்கள் அம்மா எதுக்கு நீ அடிக்க? அறை வாங்கிட்டு போயிடாத.
ம், உங்கள் அம்மாவை அடிக்கன்னு பேருக்கு தானே சொன்னேன். உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. இப்போ எங்கள் அப்பாவை அடித்து அசிங்கப்படுத்திட்டு என் கூடயே இருக்கீங்க இவ்வளோ நாளாக. என்ன
நந்தினி அந்த பிரச்சனை வேறு நந்தினி, நீ அதையும் நம்ம லைஃப்பை மிங்கிள் பண்ணாத.
என்னத்தை மிங்கல் பண்ணக்கூடாது? ஆ, என் லைஃபால் தானே இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்கு. உங்கள் அம்மாவை அடிக்கன்னு சொன்னதுக்கு அவ்வளோ கோவம் வருதே. எங்கள் அப்பாவை அடித்து அசிங்கப்படுத்தி நான் இன்னும் உங்கள் கூட இருக்க பாருங்க, என்னையும் செருப்பால் அடிக்கணும்.
பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காத. அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தான்னு சொல்லிட்டுலாம். பின்ன என்ன, உனக்காக வரலாம் வளகாப்புக்கு பார்க்க. நீ எவ்வளோ ஆசைப்பட்ட? நீ தானே ஆசைப்பட்டு போய் சொல்லிட்டு வந்த வாங்கன்னு எதிர்பார்த்தல. நானும் உனக்காக தானே பர்மிஷன் கொடுத்தேன். அந்த பார்த்துட்டு போடுமா வேண்டாமா? உன்னை கஷ்டப்பட வச்சாங்களா இல்லையா? அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெரிய பாசம் போத்துக்கிட்டு வருது. அதெல்லாம் எங்கேருந்து வந்த பற்றி இனி என்ன கேள்வி கேட்டார் உங்கப்பா? நான் இல்லாமல் எப்படி பற்றி வந்தா? ஆ
நீங்கள் இல்லாட்டாலும் யாருக்கு என்னை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் எங்கள் அப்பாவுக்கு பேத்தியோ பேரனோ கிடச்சிருக்க தான் செய்வாங்க, புரியுதா?
இல்லை நான் சொல்ல, வேறு யாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுத்தா இந்த கேள்வி கேட்டுட்டு மறுபடியும் பேரன் பேத்தின்னு பார்க்க போயிருப்பாங்களா? இல்லை என் இடத்துல வேறு எவனும் இருந்தால் தான் விட்டுருப்பானா சொல்லு.
அதுக்கு அடிச்சிருவீங்கன்னு என்னை பற்றி நல்லா தெரியும். தெரிஞ்சனால தானே நீங்கள் அவ்வளோ தைரியமாக எங்கள் அப்பாவை அடிச்சிங்க, நான் உங்கள் கூடயே நிற்பேன்னு.
தெரியுதல்ல, நீ என் கூட தான் இருப்ப.
எங்கள் அப்பாவும் அம்மாவும் வளகாப்புக்கு நான் சொல்லி வரலன்னு தானே நீங்கள் பேரம்பேத்தியை பார்க்க வந்தோன்னே அடிச்சேன்னு சொல்கிறீங்களே, எங்கள் அப்பா பார்க்க வந்தது தப்பு தான். சரி இல்லைன்னு சொல்ல, உங்கள் அம்மாவட்டையும் நீங்கள் சொன்னீங்க, வந்தாங்களா உங்கள் அம்மா? இப்போ மட்டும் பேத்தி பேத்தின்னு தூக்கி கொஞ்சம் தாங்க. இப்போ உங்கள் அம்மா பண்ணுறது தப்பு இல்லையா?
எங்கள் அம்மா சும்மா இருந்துக்கிட்டு வராமல் இருக்கலாம். சௌமியை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தாங்க, அதனால் வர முடியாதுன்னு வராமல் இருந்தாங்க. உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் யாரை பார்த்துட்டு இருந்தாங்க? என்ன வேலை அவங்களுக்கு?
ஏன் அன்றைக்கி சௌமியா மேனி அம்மா அப்பா அங்கே தானே இருந்தாங்க, உங்களை வர வச்சுருந்தால அண்ணன் ரெண்டு பேரும் கூட உங்கள் அம்மா வந்துட்டு மறுபடியும் போயிருக்கலாம்ல உடனே. ஏன் அண்ணன் எனக்கு வந்துட்டு தானே போனான்.
இப்போ என்ன சொல்ல வர? எங்கள் அம்மாவுக்கு என் பிள்ளைய தூக்கி கொஞ்சறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல வரியா?
எங்கள் அப்பாவும் அதே தானே சொல்லி பார்க்க விடாமல் பண்ணீங்க. அப்போ நியாயம்னா ரெண்டு பக்கமும் இருக்கணும்ல. இதில் எங்கள் அப்பா வேறு அடிச்சிருக்கீங்கன்னு.
உங்கள் அப்பா வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும், போக வேண்டியதானே பேசாமல். நான் என் ஃப்ரெண்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா சத்தாட்டா இருக்கணும். என் ஃப்ரெண்டை நான் என்னமோ சொல்லிட்டு போகிறேன். உங்கள் அப்பனுக்கு என்ன வந்துட்டு ஆ பிள்ளைன்னா அது உங்கள் வீட்டுக்கு போனாலும் அதோட வச்சுக்கிடணும். என்னையும் அடிக்க வரோம். என் ஃப்ரெண்டு என் கூட இருந்தானா அவன் என் ஃப்ரெண்டு மட்டும்தான், புரியுதா? உங்கள் வீட்டுக்கு போனால் மட்டும்தான் உங்கள் அப்பா பேசணும், பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி.
ம் அப்படியா? சரி சரி சரி. கை எடுக்கீங்களா?
ஏக்கு என்னாச்சு?
கையெடுங்க.
எங்கே போகிற சொல்லு?
இனிமேல் எங்கே இருக்கணுமோ அங்கே போகிறேன்.
புரியல, எங்கே இருக்கணும்?
இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும்.
மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்காத. எங்கே போகிற?
எங்கே போகணும்? நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்.
நீ தானே சொல்கிற அது உங்கள் அப்பா வீடுன்னு. அப்புறம் என்ன, உன் வீடு எதோ அதில் தானே இருக்கணும். நீ
நான் இன்னும் வீடு கட்டலை, என் பேரில் எந்த வீடும் கிடையாது.
கிண்டல் பண்ணாத, இதுதான் உன் வீடு, நீ இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது.
என் வீடு இது கிடையாது. யாரையும் சொல்லி நான் எங்கே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் என்ன வாடகைக்காக இருக்கேன், இருக்க சொன்னோன்னே இருக்கிறதுக்கு.
என்ன ஆச்சுட்டு உனக்கு? ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? யார் சொல்லி கொடுக்க இப்படியெல்லாம் பேசுறதுக்கு?
இப்போ வாச்சு நான் பேச கற்றுக்கிட்டேன்னா இனிமேயும் பேச கற்றுக்கிறேன். எனக்கு எல்லோரும் நல்லா தான் பண்ணுவாங்க, என் சந்தோஷத்தான் பார்ப்பாங்கன்னு நினச்சேன். எல்லோரும் அவங்கவுங்க தேவைக்கு தான் என்னைய கூட வச்சுருக்காங்க.
உன் சந்தோஷம் நான் எதை நிறைவேற்றல சொல்லு? எனக்கு சந்தோஷம் நீ என் கூட இருக்கிறதாண்டி, அதானே உன்னை வச்சுருக்கேன் என் கூட.
உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் யாருனாலும் கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்தி நான் யார் கூடயும் இருக்க முடியாது.
நீ நேற்று பார்த்துட்டு தானே இருந்த கோயிலில். நீ எனக்கு சொன்னுங்கிறதுக்காக தான் நான் ஒதுங்கி நின்று நேற்று. உங்கள் அப்பா வந்து தேவையில்லாமல் வந்து வம்பளத்துட்டு இருந்தாரு.
கையெடுங்க, நேரம் ஆகிட்டு ரொம்ப. நான் போகிறேன்.
எங்கே போகிற? அடி வாங்கிறாத, படு பேசாம.
நீங்களாக கையெடுங்க, நான் அமைதியாக போயிடுவேன். யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க.
அந்த நீ கோவப்பட நீ எங்கேயும் போகாத, என்னை விட்டு எங்கேயும் போகணும்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டோம்.
இதுக்கப்புறம் நான் உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் கூட இருக்கவா? இது வரைக்காச்சும் தெரியாமல் இருந்தேன். தெரிஞ்சதுக்கப்புறமும் நான் உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் கூட இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பாவுக்கு நான் என்ன மரியாதை கொடுக்காத அர்த்தம்? இத்தனை வருஷம் எங்கள் அப்பா பெற்று வளர்த்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து நேற்று வரைக்கும் உங்கள் மேலே கோவம் இருந்தாலும் நானே பேச மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் எங்கள் அப்பா என்னை பாசமாக கூப்பிட்டுச்சா இல்லையா? அவங்கள அசிங்கப்படுத்திருக்கேன்னு தெரிஞ்சும் நான் இருக்க முடியுமா?
சரி சாரி, உன்ட்ட சொன்னால் மறைச்சே தப்பு தான். நீ ரொம்ப கோவப்படுவேன்னு தெரியும், கஷ்டப்படுவேன், அந்நேரம் உன் உடம்பு வீக்காக இருக்கும். அதுக்காக தான் நான் பிற உன்ட்ட சொல்லலாம்னு நினச்சேன். இப்பவும் நான் அங்கே போய் சொல்லலான்னு தான் இருந்தேன் தெரியுமா?
நீங்கள் சொன்னது நினச்சிங்களா? அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். விடுங்க என்ன.
நந்தினி சொன்னா கேளு நந்தினி, நீ என்னை விட்டு இருந்துக்கிட மாட்டல, போவாதம்மா. நந்தினி சொன்னா கேளுமா, நான் நீ எல்லாமே இருந்துக்கிட மாட்டேன், உனக்கு நல்லா தெரியும்ல.
கையை விடுங்க.
நீ அடிப்பல என்ன கரண்டி வச்சுட்டு வா, அடினாலும் அடிச்சுக்கோ வா. என்னை விட்டு போவாத நந்தினி, சொன்னா கேளு. என்னை திரும்பி பார்த்து பார்த்து சொல்லிட்டு போ. என்னை விட்டு நீ போறியா?
போயிட்டு தானே இருக்கேன். கையை நீங்கள் தான் பிடிச்சி வச்சிருக்கீங்க, விட்டால் நான் போவேன்.
என்னை திரும்பி பாருமா, திரும்ப.
சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்த போய் தானே என்னை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க.
நான் அப்போ உனக்கு வேண்டாமா நந்தினி?
நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போகிறேன்.
உன் பிள்ளைய தூக்கிட்டு போறியா?
உங்களுக்கும் பிள்ளை தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அவள் இப்போ பால் குடிச்சிட்ருக்கல்ல, விட்டுட்டு போக முடியாது.
சரிதாம்மா, பால் குடிக்க இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நீ எங்கே கொண்டு போகிற? நீ எங்கே ஏரியா கூட நீனு பாப்போம் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் நந்தினி?
சத்தம் போட்டால் நான் நிற்கணுமா?
ம்
அது இன்னையோட முடிஞ்சு போச்சு.
அப்புறம் நான் சொன்னால் கேட்க மாட்டியா நீ இனிமே? ம் ஏன் நந்தினி இல்லையா நீ இனிமே?
கேட்டதுக்கு தான் மரியாதையே இல்லாமல் பண்ணிட்டே அப்புறம் என்ன?
சரி, நான் அதுக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன்கிட்ட சொல்லாமல் அது தப்பு தாம்மா. உன் விஷயம் எதுவுமே நான் உன்கிட்ட இனிமே மறைக்க மாட்டேன், சரியா?
சொல்லிட்டீங்களா எல்லாமே? நான் கிளம்பணும்.
டேய் என்னாச்சு நந்தினிட்ட ஏன் சத்தம் போடுற? என்னடா ஏன் டல்லா இருக்க?
மச்சான் என்னாச்சு மச்சான்? நந்தினி என்னாச்சுடி?
சொல்லி தொலைகிற மாடி, என்னாச்சு? நாங்கள் கூட்டு போய் சொல்லணும்னு நினச்சலாம், அவளுக்கு நியூஸ் தெரிஞ்சிட்டு. நான் எதை நினச்சி பயந்து நான் அங்கே கூட்டு போய் சொல்லுதுன்னு சொன்னேன்னா அது இங்கேயே நடக்கு. என்ன சொல்கிற? வீட்டுக்கு அப்புறங்க? ம் சொல்லி புரிய வைக்க தானே இருமாடி. இல்லைன்னா எங்களை அப்போதே கூப்பிட்டுருக்கலாம்ல. எப்போ தெரிஞ்சதா? எனக்கு தெரில, யார் சொன்னான்னு சொல்ல மாட்டேக்கா. நான் இப்போ தானே வந்தேன். வந்தவொடனே மூஞ்சி தூக்கி வச்சுருந்தா. என்ன என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் இதை பற்றி பேசுதோம். சரி சொல்லி புரிய வச்சியா? சொல்லி புரிய வைக்கிற மாதிரி அவள் டைம் கொடுக்க மாட்டேக்காடா. என்னை பேச விட மாட்டேக்கா. அந்தால நீ நின்றுட்டா இருக்கிற மாடு. சொல்லியாச்சு, எவ்வளோ கெஞ்சியாச்சு போகாதுன்னு கேட்க மாட்டேக்கா. கை பிடிச்சி இழுத்தாச்சு, உதறி தள்ளிட்டு போகிறோம்.
ஏய் என்னாச்சுடி? ஏய் சண்டை விட்டுருக்க மச்சான்? என்னாச்சு நந்தினி? என்ன பிரச்சனை சொல்லு.
தப்பாக எடுத்துக்காதீங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நந்தினி அது தற்செயலாக எதாச்சும் நடந்ததுமா, எதிர்பாராமல் நடந்தது. அதுக்கு ஏன் இவ்வளோக்குள்ள நீ கோவப்படுற? ஏற்கனவே கோவத்தில் இருந்தானா, அது வேறு. அப்பா அப்படி பண்ணோன்னே இவனுக்கு கூட கொஞ்சம் கோவம். சட்டுன்னு தெரியாமல் கை வாங்கிட்டா. விடுமா, அதுக்கு ஏன் போட்டு நீ அங்கே போகிறங்க? இங்கே இருந்து அவனுக்கு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட வேண்டியதானே.
தப்பாக எடுத்துக்காதீங்க. தயவுசெய்து நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் என்கிட்ட பேசிடாதீங்க. அடி வாங்கினது எங்கள் அப்பா.
ஏம்மா அப்படி பேசுத? உங்கள் அப்பா எங்கள் அப்பான்ட்டு தெரியாமல் நடந்தது தானம்மா, விடு. வேற பேச வச்சுக்கலாம் இவனையும் அப்பாவும். அப்பாட்ட புரிய வைப்போம். இவனே சொல்லிட்டு தான் இருக்குது. இவன் ஒதுங்கி தான் போயிட்டுருக்கான். அப்பா தான் கோவத்தில் இருக்குது. அதான் கொஞ்சம் கோவம் தனியிட்டு அதுக்கப்புறம் பேசி புரிய வச்சுக்கலான்னு இருக்கும். நீ ஏன் அதுக்கு மட்டும் கோவப்படுத்த?
எங்கள் அப்பா கோவத்தில் இருக்கிறது தப்பு, அப்படி தானே?
அதான் நாங்கள் இருக்கோம்ல, நீ ஏன் டென்ஷன் ஆகுத? நாங்கள் பார்த்து பேசிக்கிறோம், விடு, சமாதானப்படுத்திக்கிறோம்.
ம் எங்கள் அப்பா மேலே தான் தப்பு இருக்குது. அதனால் எங்கள் அப்பாவை சமாதானப்படுத்த போகிறீங்க.
ஏன் நந்தினி இப்படி பேசுகிற?
தயவு செய்து நம்ம யாரும் என்கிட்ட வந்து பேசாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க.
அண்ணங்கக்கிட்டையும் பேச மாட்டியா?
எனக்கு அண்ணனே இல்லை, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். எங்கள் அப்பா அம்மா போதும்.
அப்போ நாங்கள் யார் நந்தினி?
தெரியல,
நந்தினி ஏன் அப்படி பேசுகிற உங்க அண்ணனை?
தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. எங்கள் அப்பாவுக்கு நானும் தேனும் மட்டும்தானாக்கு, அதான் சொன்னேன்.
அப்போ நாங்கள் என்ன அண்ணன் இல்லை அப்படி தானே?
நான் இது வரைக்கும் உங்கள் ரெண்டுத்தையும் என் கூட பிறந்த அண்ணனை தான் நினச்சிட்ருக்கேன். எங்கள் அப்பா பசங்க இல்லைன்னு தானே உங்கள் மேலேயும் இவங்க மேலேயும் எவ்வளோ பாசம் வச்சுருந்துச்சி. வரணும், உனக்கு தெரியும்ல இவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு. இவங்க தான் கோவத்தில் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அண்ணனை தான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் இல்லைன்னு நிரூபிச்சிட்டிங்கல்ல.
எதுக்குடி அப்படி பேசுகிற?
என் கூட பிறந்த அண்ணனாக இருந்தால் எங்கள் அப்பாவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோண்ணா? இல்லை இவ்வளோ நாள் தான் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டு கேட்காம இருந்திருப்பானா? நீங்கள் இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்? உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு முக்கியம்தான், இல்லைன்னு நான் சொல்ல. இருந்தாலும் சத்தம் போட்டிங்களா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை எங்கள் அப்பா அடித்ததுக்கு? ஒரு மன்னிப்பாட்டை அட்லீஸ்ட் கேட்க வச்சிங்களா? எங்கள் அப்பா தப்பு பண்ணிச்சு என்னை பார்க்க வரலன்னொன்னே என்னைய கூட பார்க்க வந்தா அவங்கள மீறி. ஆனால் இப்போ வராமல் இருக்கான்னா காரணம் இதுதான். அவள் எங்கள் அப்பாவுக்கு புள்ள நிரூபிச்சிட்டல்ல, நானும் எங்கள் அப்பா புள்ள தானே.
உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தான் பிள்ளையா நீ? அப்போ எனக்கு சரி, இந்த விஷயத்த உனக்கு யார் சொன்னா இப்போ?
நாங்கள் தாங்க சொன்னோம்.
என்னது நாங்கள் தான் சொன்னோமா? யாரெல்லாம் நீங்கள் சொன்னீங்க? உங்களுக்கு எப்படி இந்த நியூஸ் தெரியும்?
நானும் பவியும் தான் இப்போ சொன்னோம்.
பவி, உன்கிட்ட யார் இந்த நியூஸ் சொன்னா?
நேற்று நைட்டு நீங்கள் எல்லோரும் கோயிலுக்குள்ளே போயிட்டீங்களா வேலை பார்க்க? நானும் அக்காவும் ரெஸ்ட் ரூம் போனோம். அப்போ தேனும் அத்தையும் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் கேட்டோம், தேனு ஏன் பார்க்க வர முடியாக்கா பாப்பா அப்படின்ட்டு. அப்போ தான் அத்தை சொன்னாங்க, மத்தியானம் வரை சொன்னால மச்சம் கோவமாக இருக்குன்ட்டு, அதான் இந்த விஷயம் தெரியுமா என்னன்னுட்டு அதுக்கான கேட்டோம்.
உறைஞ்சிட்ட பல்லு பேந்துரு பார்த்துக்கா. உனக்கு தெரிஞ்சுட்டா என்கிட்ட கேட்க மாட்டியா? அவளுக்கு தெரியுமா தெரியாதானு? நீனா முடிவு பண்ணி எதையாவது சொல்லிட்டு இருப்பியோ? உனக்கு நைட்டே தெரிஞ்சிருக்கு. ஆ, என்கிட்ட வந்து கேட்கணுமா கேட்கணுமா? என்கிட்ட சொன்னியா நீ அம்மா இப்படி பேசினாவா வச்சவனு?
அது வந்து தெரியும்னு நினச்சேங்க அவளுக்கு. மச்சான் வேற நேற்று பேசாமல் இருந்ததெல்லாம் கோவத்தில் அங்கே வேற பிரச்சனை சொல்லிட்டு இருந்தால, அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். ஏற்கனவே இவ வேற அத்தைட்டையும் மாமாட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதே கோவத்தில் தான் இருக்கான்னு நினச்சேன்.
இதெல்லாம் அடிச்சேன்னு வச்சுக்கோ. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிய? எங்ககிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டீங்களா? நீங்களா தான் பேசுவீங்களா? பவி, உனக்கு அற காணாதுன்னு நினைக்கிறேன். நீ வா, உனக்கு பேரை நான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா நீங்கள் எல்லோரும் இப்படி தலைக்கு மேலே இருந்து ஆடுவீங்க. அவனை மாதிரி நாங்களும் இருந்திருக்கணும்.
மன்னிச்சிருங்க.
இப்படி தான் குடும்பத்துக்குள்ளே சண்டையை முட்டி விடுவீங்களா? எப்படி
மன்னிச்சிருங்க.
நீ இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கல யாரும். நீ சேர்ந்தேன்னு சொல்லி கொடுத்துருக்க. போ, பேசாம ரூமுக்கு போ. ஆளுக்குள்ள பாருங்க ஆளு. இப்போ உனக்கு சந்தோஷமா? ம், பிரிச்சாச்சு. அடுத்து என்ன வேலை வச்சுருக்கிய? போங்க, அடுத்து பிளான் போடுங்க. யார்கிட்ட போய் என்ன சொல்லலாம்னு. இதுதான் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னது. என்ன நல்லா தான் ஒன்றா இருக்க ஏற்பாடு பண்ணியிருக்கிய. புத்தியெல்லாம் மாறிடும் உங்களுக்கு உடனே. சரி, உன் கண்ணு முன்னாடி வந்து நான் அடிச்சே போட மாட்டேன். போத்துற ஆளுக்குள்ள போகிற ஆளுக்குள்ள.
நந்தினி சாரி நந்தினி, தப்பாக எடுத்துக்காத. நீ போகாத, அங்கேயே இரு. நீ போனேன்னா அதுக்கு காரணம் நானும் பவி ஆயிரும்ல.
நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்காதுன்னு சொன்னீங்களா என்ன? இல்லை இவங்க கூட இருக்காண்டா போன்னு சொன்னீங்களா? இல்லை இல்லை, அப்புறம் என்ன? உங்கள் மேலே ஒரு தப்பு இல்லை. தப்பு பண்ணினவங்களாம் எல்லோரும் அமைதியாக இருக்காங்க.
நந்தினி சாரிடி.
ரெண்டு பேரும் எனக்கு நல்லா இதான் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேருமாச்சும் எனக்கு உண்மையாக இருந்திருக்கீங்க.
நந்தினி, நீ சொல்கிறது கேளு நந்தினி, சும்மா கோவப்பட்டுட்டு இருக்காத.
நான் யார்ட்டையும் பேச விரும்பலை, யார் பேச்சையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. என்னை தயவுசெய்து வலையை விட்டுருங்க.
நந்தினி, எப்படி பேசினா என்ன அர்த்தம்? ஆ, இந்தால இப்படியே இருக்க போறீங்களா எல்லாரும்? இல்லை இல்லை, கொஞ்ச நாள் அப்போ கோவம் தணிஞ்ச உடனே நானும் இவங்கிட்ட பேசி அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திக்கலாம் விடு. குடும்பத்தில் ஒரு வார்த்தை கோவத்தில் ஒரு ஆள் ஒரு ஆள் பேசுகிறது தான், அதெல்லாம் மனசில் வச்சுட்டே இருக்க முடியுமா சொல்லு? நேற்று கோயிலில் நீ பார்த்துட்டு தானே இருந்த, இவன் பாட்டுக்கு சும்மா ஒதுங்கி தான் நின்னான் உனக்காக. அப்பா தான் வந்து தேவையில்லாமல் இவன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கு அப்படின்னு இவன் பொறுமையாக தான் பேசிகிட்டு இருந்தான் தெரியுமா? அப்போ இவன் சும்மா இருக்க வேண்டாம், அப்பா வந்து பேசுது, சண்டை போடுது. அப்போது நாங்கள் அப்பா தானே சத்தம் போட வேண்டியது இருக்கும் சொல்லு.
சத்தம் போடுங்க, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேனே. அப்போ இவங்க அடித்தாங்கல்ல, இவங்களையும் நீங்கள் சத்தம் போட்டுக்கணும்ல. ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கலாம்ல. ஒரு பெரிய மனுஷன் தானே. இப்போ நாளைக்கு வெளியில் போனான்னா எல்லோரும் சிரிக்க மாட்டாங்களா சொல்லுங்கள்? சும்மாவே ஒரு பிரச்சனையில் அடிச்சிருந்தாலும் அதாச்சும் தங்கச்சி பையனோட போயிருக்கும். உங்கள் பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு அடிச்சிங்கன்னா எப்படி? நான் மட்டும் வேணும், எங்கள் அப்பா வேண்டாம்ல. அதான் நான் வந்துட்டேன்ல. இனிமேல் அவங்க தேவையில்லைன்னு தானே அடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கோம் யோசிச்சு பாருங்கள். இதே இது என் கூட ஒரு அண்ணன் இருந்தானா எங்கள் அப்பாவை அடிக்க விட்டுருப்பானா? எல்லோரும் எங்கள் அப்பாவை பார்த்தா கேவலமாக தானே பேசுவாங்க. மருமகன் கையால் அடி வாங்கினான்னு. தங்கச்சி பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணை கட்டி கொடுத்த மாப்பிள்ளை கையால் அடி வாங்கினா எங்கள் அப்பாவுக்கு என்ன மரியாதை இருக்கும்? எங்கள் அப்பா கை வாங்கிச்சு அடித்தா அடி வாங்கின பேர் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தானே திருப்பி அடிச்சிட்டியே. இப்போ எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? எங்கள் அப்பாவை அடித்தா கேட்க ஆள் இல்லைல்ல, பசங்க யாருமே இல்லை, அந்த தைரியம் தானே.
நந்தினி, நான் அந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை நந்தினி. சொல்லிட்டே இருந்தவங்க அப்போ கேட்கவே முடியான்ட்டு கையை வாங்க போய் தான் எனக்கு சட்டுன்னு கோவத்தில் நான் அடிச்சிட்டேன்.
இனிமேல் யாரும் என்கிட்ட பேசாதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க, அவ்வளோதான். எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் நானும் என் தங்கச்சி இருந்துக்கிட்டு தான், விடுங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மையும் பார்த்துக்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு நினச்சேன், யாருமே இல்லைல்ல. எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கோம் அன்றைக்கி எங்கள் அப்பா. நான் பேசாமல் இருந்தும் கூட நேற்று எங்கள் அப்பா எனக்கு கூடிச்சு வாமான்னு. ஆனால் நீங்கள் பாப்பாவை பார்க்க வரலாம், அது உங்கள் பிள்ளை தான், நான் தரமாட்டேன்னு சொல்லல. பாப்பா கொஞ்சம் பால் குடிக்கிற வரைக்கும் என்கிட்ட இருக்கட்டும். இல்லை விருப்பம் இல்லைன்னா தந்துட்டு போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கணுன்னா நீங்கள் சரணியிட்ட சொல்லி விடுங்க, நான் சரணியை வீட்டுக்கு பாப்பாவை கொண்டுட்டு வரேன், பார்த்துட்டு போங்க. வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க, பால் கொடுக்கணுன்னா சொல்லுங்கள். அவ்வளோதானே, நான் வந்து சரண்யா வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன். நான் அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு என்கிட்ட பேசாதீங்க யாருமே, அவ்வளோதான்.
நந்தினி சார், நந்தினி மன்னிச்சிரு, என்னை விட்டுட்டு மட்டும் போவாத சொன்ன கேளு. நீ தப்பாக நினைக்கிற நந்தினி, அது ஒரு கோவத்தில் தான், புரியுதா? அதுக்காச்சும் உங்கள் அப்பாவை எது ஒன்றுன்னு நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், புரியுதா? பர்சனலாக பிரச்சனை வேறு, அது வேற. யாரும் உங்கள் அப்பாவை எதுவும் பேச விட மாட்டோம். உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் நாங்கள் பார்த்து சும்மா இருக்க மாட்டோம். அது தெரிஞ்சுக்க நீ.
பார்த்துப்பீங்க பார்த்துப்பீங்க. அடித்து அசிங்கப்படுத்துனதுக்கப்புறம் இனிமேல் எவன் அடித்தா என்ன, நானும் என் தங்கச்சி பார்த்துக்குவோம், அவ்வளோதான்.
அப்போ என் மேலே வச்சிருந்த பாசம் அவ்வளோதானா? மரியாதை அவ்வளோதானா?
வச்ச பாசத்துக்கும் மரியாதைக்கும் நல்ல பதில் கிடச்சிது. எங்கள் அப்பாவும் என் மேலே பாசம் வச்சிருக்குல்ல, அந்த பாசத்தில் தான் அன்றைக்கி என்ன பார்க்க வந்துச்சு. நானும் எங்கள் அப்பா மேலே பாசம் வச்சுருக்கேன்.
சரி, பாப்பாக்காக நீ என் கூட இருக்கலாம்ல, அங்கே இங்கேயும் அலைவியா? என்னடா அப்படி பேசுகிற மாடு? இருடா, அது ஒரு காரணமாக தான் சொல்கிறேன், இரு. சரி, பாப்பாக்காக என் கூட இரம்மா.
பாப்பாக்காக மட்டும்தான் உங்களுக்கு வேணும்ல, மற்றபடி வேண்டாம்ல.
நான் உன்னை வேண்டாம்னு சொன்னேன், இரு, என்னை விட்டு போகாதுன்னு தான் சொல்கிறேன். நீ தானே போகிற போகிறாங்க.
இருந்ததுலேயும் மரியாதை இல்லை, இனிமேல் இருந்தாலும் மரியாதை இல்லை. பாப்பாவை பார்க்குறதா இருந்தால் நீங்கள் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு பண்ணுங்கள், புரியுதா? வேறு யார் கால் பண்ணாலும் யார் மெசேஜ் பண்ணாலும் நான் பேச மாட்டேன், அவ்வளோதான். நீங்கள் மெசேஜ் மட்டும் போதுங்க, அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மட்டும் போடுங்க, அவ்வளோதான்.
நந்தினி, நான் என்ன பண்ண நீ என்னை விட்டு போகாம இருப்ப? அதே சொல்லு, நான் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன் உனக்காக.
எனக்காக இது வரைக்கும் பண்ணது போதும், ரொம்ப thanks. இது வரைக்கும் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள்கிட்ட சண்டை போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் கோவப்படுவீங்கன்னு. நீங்கள் கோவப்பட்டால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் அதுலேயும் என்னை சந்தோஷமாக தான் வச்சுக்கிட்டீங்க. நான் எதுக்காக உங்களை லவ் பண்ணணும், உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேனோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாகவே நீங்கள் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. நான் ஒரு நாள் கூட நான் வருத்தப்பட்டதே இல்லை உங்கள் கூட இருந்துக்கிட்டு. அந்த அளவுக்கு என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் பறிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
நானாக பறிச்சேன், நீ தானே போகிறாங்க என் கூட இருக்க மாட்டேன்னு. நான் இதுக்கு மேலே உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன். ம், இரு, நீ என் கூட இருக்கணும், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும் தானே நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் கூட இருன்னு சொல்லி நீ இருக்க மாட்டேன்னு போகிற, என்னை கஷ்டப்படுத்திட்டு.